ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம சாயோட வழிகாட்டுதலோட குரு சரித்திர கதைகளை கேட்டுட்டு வந்துகிட்ருக்கோம். நேற்றைய பதிவு பாகம் 19 நரஹரி சன்னியாசியை மேற்கொண்டதை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். என்னதான் கடவுளோட அவதாரமாக இருந்தாலும் ஸ்ரீ ராமபிரான் வசிஷ்டரை குருவாக ஏற்றுக்கொண்டது போலும் சாந்திபினி என்ற குருவிடம் பரமாத்மா கிருஷ்ண பகவான் சீடராக இருந்தார். இதே மாதிரி தத்தாத்திரேயரோட அவதாரமான ஸ்ரீ பாதவல்லபரின் அடுத்த அவதாரமான நரஹரி என்ற அந்த குழந்தை சின்ன வயதிலேயே துறவரம் மேற்கொண்டு முறையாக கிருஷ்ண சரஸ்வதி என்ற குருவிடம் காசியில் முறையாக சந்நியாசம் உபதேசம் பெற்று சந்நியாசம் மேற்கொண்டு கிருஷ்ண சரஸ்வதி அவர்களால் நரசிம்ம சரஸ்வதி சுவாமி என்ற பெயரை பெற்றார். ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி என்ற பெயரை பெற்றார். நரஹரி என்ற அந்த குழந்தை முறையாக சந்நியாசம் பெற்று நரசிம்ம சரஸ்வதி ஆன பிறகு நிறைய சீடர்கள் சேர்றாங்க. காசியில் கொஞ்ச நாள் தவம் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு பிராமணனுக்கு தத்துவ உபதேசம் அளித்து, மாதவன் என்ற பிராமணனுக்கு தத்துவ உபதேசம் அளித்து சன்னியாசம் அளித்தார். இதோட நேத்தி பதிவு முடிஞ்சது, பாகம் 19. இன்னைக்கு நம்ம பாகம் 20 பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் நாமதாரகன் சித்த முனிவர் மூலமாக கேட்டு தெரிந்து கொண்டதன் மூலமாக ரொம்ப பூரிப்படைந்து நாமதாரகன் சித்த முனிவரை பார்த்து கை கூப்பி வணங்கி, சித்தமுனி அவர்களே, புற்கள் நிறைந்த புல் நிறைந்த இந்த வயலில் மேய்கிற பசுவுக்கெல்லாம் அதுலேருந்து வெளிவர மனம் இருக்கவே இருக்காது. ஏன்னா புற்கள் பச்சை புற்களை மேய்ந்து கொண்டே இருக்கும். அதே போல் எனக்கும் இந்த குரு சரித்திரத்தை கேட்க கேட்க இன்னும் கேட்கணும்னு ஆவல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆசை இன்னும் அடங்கலை, இன்னும் நிறைய கேட்கணும்னு ரொம்ப ஆவலாக காத்திருக்கேன். என்னோட அறியாமையினால் நான் ஒரு முட்டாளாக இது வரைக்கும் இருந்துட்டேன். இது வரைக்கும் ஒரு முட்டாளாக இருந்த என்னை இந்த குரு சரித்திரம் என்ற அமுதத்தை பருக வைத்து எனக்குள் ஞான ஜோதியை ஏற்றி விட்டீர்கள். எனக்கு அறிவை கொடுத்துட்டீங்க, என்னோட கண்களை திறந்துட்டீங்க. கற்பக விருட்சத்தையும் சிந்தாமணியையும் ஞானத்தையும் கொடுத்த உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? எப்படி நான் கைமாறு செய்து இந்த கடனை தீர்க்க முடியும்? உங்களின் இந்த போதனையினால் என்னுள் குரு பக்தி இன்னும் ரொம்ப அதிகமாகிருச்சு. என் மனதிற்கு அமைதி கிடைச்சிருச்சு, சாந்தி கிடைச்சிருச்சு. பிறகு என்ன நடந்ததுன்னு கூறுங்க, நான் கேட்க ரொம்ப ஆவலாக இருக்கேன்னு ரொம்ப வேண்டி கேட்கிறான் சித்தமுனிவரை பார்த்து நாமதாரகன். அதற்கு சித்தமுனிவர் நாமதாரகனை பார்த்து சொல்கிறாரு, நீ ரொம்ப பாக்கியவானாகிட்ட, நீ ரொம்ப புண்ணியம் செய்தவனாயிட்ட. ஸ்ரீ குருவின் பாதங்கள் உன் இதயத்தில் குடிக்கொண்டு விட்டன. அதனால தான் இப்படி வந்து வேண்டி கேட்டுக்கிற. உன்னோட மனதில் ஸ்ரீ பகவானோட ஸ்ரீ குருவோட பாதங்கள் குடிக்கொண்டு விட்டதாகிவிட்டது. அதனால தான் நீ இவ்வளவு தாழ்மையோட வேண்டி கேட்கிற. இதனால் நீ மட்டும் இல்லை, பிறரும் நன்மை அடைவாங்க. உனக்கு சொல்ல சொல்ல இந்த கதைகளெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. பிறகு நடந்ததை கூறுகிறேன் கேள்னு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சோ அதை நாமதாரகன்ட்ட சித்தமுனிவர் கூற ஆரம்பிக்கிறாரு. நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் பிரயாகை சேத்திரத்தில் இருந்த பொழுது அவர் புகழ் மேலும் அதிகரித்தது. அவருக்கு பல பேர் சீடர்கள் ஆனார்கள். அவர்களில் பால சரஸ்வதி, கிருஷ்ண சரஸ்வதி, சதானந்த சரஸ்வதி, ஞான ஜோதி சரஸ்வதி, சித்த முனிவர் என்ற நான் மிகவும் முக்கியமானவர்கள். ஸ்ரீ குரு தேவர் எங்களையும் இன்னமும் சில சீடர்களையும் சேர்த்து கொண்டு புண்ணிய நதிகளில் நீராடியும் தெற்கு திசையை நோக்கி பயணம் செய்து அவரின் பிறந்த இடமான காரஞ்சா நகரத்திற்கு வந்தார்கள். அவர் வருகையால் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் ஆனந்தம் அடைந்தார்கள். ஊர் மக்கள் எல்லாம் அவரை தரிசித்து பூஜை செய்தார்கள். பிராமணர்கள் எல்லாம் அவர் வீட்டுக்கு பிச்சைக்கு வரும்படி வேண்டினார்கள். எல்லோருக்கும் அப்படியே வருகின்றேன் என்று கூறி அனைவர் வீடுகளுக்கும் ஒரே வேளையில் பல ரூபங்களில் சென்று பிச்சை கேட்டார். இந்த லீலையை அறிந்து ஆச்சரியப்பட்டு அவர் மும்மூர்த்திகளின் அவதாரம்தான் என்று அறிந்தார்கள். நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, தன்னோட சீடர்கள் எல்லாம் வந்து கூட்டிக்கிட்ட சீடர்களை சித்தமுனிவரும் ஒருத்தர், அவரோட முக்கியமான சீடர்கள் அனைவரையும் வந்து கூட்டிக் கொண்டு இந்த மாதிரி புனித தீர்த்த யாத்திரைகள் எல்லாம் போயிட்டு அப்படியே என்ன பண்ணுறார், தெற்கு நோக்கி திரும்பி வராரு. வட திசையை நோக்கி போனவர் தீர்த்த யாத்திரையெல்லாம் முடித்து கொண்டு திரும்ப தெற்கு நோக்கி திரும்பி வந்து அவரோட சொந்த கிராமத்துக்கு வராரு. அப்படி வரும் பொழுது அங்கே அவரை பார்த்து அந்த ஊர் மக்கள் அனைவரும் சந்தோஷம் அடைந்து அவரை தரிசித்து பூஜையெல்லாம் செய்கிறாங்க. அங்கே வந்து இந்த பிராமணர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்னோடய வீட்டுக்கு நீங்கள் வந்து பிக்ஷைக்கு வரணும், அதாவது சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் அவர் வருகிறேன் வருகிறேன்னு சொல்கிறாரு. ஊர் மக்கள் எல்லாரும் கூப்பிட்றாங்க, எல்லார் வீட்டுக்கும் வரேன் வரேங்கிறாரு. அது எப்படி ஒரே நேரத்தில் எல்லார் வீட்டுக்கும் போக முடியும்? ஆனால் சத்குருவால் போக முடியும். வெவ்வேறு ரூபங்களில் ஒரே வேளையில் ஒரே தருணத்தில் வெவ்வேறு ரூபங்களில் போய் அவர் போயிட்டு என்ன பண்ணார், அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். எல்லார் வீட்டுக்கும் போய் பிக்ஷை கேட்டு சாப்பிட்டாரு.
இந்த லீலையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்கள் இவர் மும்மூர்த்திகளில் அவதாரம்தான் என்று அறிந்து கொண்டார்கள். இது எல்லாத்தையும் பார்த்து அவங்க இன்னும் ஆச்சரியப்படுறாங்க. ஏற்கனவே ஆச்சரியத்தால் அவங்க எல்லாம் மூழ்கி கிடந்தவங்க. ஏன்னா அந்த குழந்தை அவர் குழந்தையாக இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாம் பார்த்தவங்க. பிறக்கும் பொழுதே பிராணவ மந்திரம், ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை வந்து உச்சரித்து கொண்டே பிறந்த அந்த குழந்தை 7 வயது வரைக்கும் பேசாமல் இருந்த அந்த ஒரு குழந்தை உபநயனம் செய்து அந்த பூணூல் போட்டதுக்கப்புறமா அனைத்து வேதங்களையும் வந்து சொன்னது. இது எல்லாத்தையும் கேட்டவங்க, பார்த்தவங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னும் ஆச்சரியம் வந்து தாங்கலை. ஏன்னா இவர் இப்போ வந்து என்ன பண்ணுறார், இவரோட சக்தியும் அந்த தெய்வீக அருளும் வந்து இன்னும் அதிகமாகிடுச்சு. ஒரே நேரத்தில் பல ரூபத்தில் பல பேரோட வீட்டுக்கு வந்து போகிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்த அந்த மக்களுக்கு இன்னும் ஆச்சரியம் தாங்க முடியாமல் பூரித்து போகிறாங்க. இவர் மும்மூர்த்திகளோட அவதாரம் தான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ஏன்னா அந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, இப்படிப்பட்ட ஒரு பகவான், இப்படிப்பட்ட ஒரு கடவுள் தங்களோட ஊரில் தங்களோட சேர்ந்து ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு, இதை பார்க்கறதுக்கான ஒரு குடுப்பனை கிடச்சிருக்கே நமக்கு, நம்ம என்ன பாக்கியம் செய்தோம் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் புல்லரித்து போகிறாங்க. இப்படி ஒரு நாள் பெற்றோர்களுக்கு அவர் ஸ்ரீ பாதர் ரூபத்தில் காட்சி அளிக்கிறாரு. உடனே அவர்களுக்கு முற்பிறவி ஞாபகங்கள்லாம் தெரிய வருது. அவர்கள் அவரோட பாதங்களை தொட்டு வணங்கி, நாங்கள் கடந்த ஜென்மத்தில் செய்த சனி பிரதோஷ பூஜையின் மகிமையினால்தான் நீ எங்களுக்கு மகனாக பெரும் பாக்கியம் கிடைத்ததென்று அவரை வணங்கி போற்றினார்கள். அப்பொழுது அந்த தம்பதிகள் எங்களை இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றும்படி வேண்டினார்கள். அதற்கு அவர், எவனொருவன் சந்நியாசம் பெற்றானோ அவனின் 4 தலைமுறைகளும் நற்கதி பெறுவார்கள். அந்த வம்சத்திற்கு மரண பயம் இருக்காது. முன் நரகத்திற்கு சென்றவர்கள் கூட சொர்க்கத்திற்கு செல்வார்கள். நான் உங்களுக்கு பிறந்ததினால் உங்களுக்கு பிரம்ம பதம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் நிறைய ஆயுள் பெற்று சகல செல்வங்களுடன் சுகத்துடன் வாழ்வார்கள். நீங்கள் உங்களின் பேர குழந்தைகளை பார்ப்பீர்கள். இங்கு எல்லா இன்பங்களையும் அனுபவித்து உங்களது வாழ்க்கை முடியும் நேரத்தில் காசிக்கு சென்று அங்கு மரணமடைந்து முக்தி பெறுவீர்கள் என்று ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது அவர் தங்கையான ரத்னா அவரை வணங்கி, சத்குரு பிரபுவே, எனக்கு இந்த சம்சார பந்தத்தை தவிர்த்து தவம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டினாள். அவர் புன்னகைத்து, அம்மா, பெண்களுக்கு தவம் செய்ய வேண்டியது இல்லை. கணவனுக்கு சேவை புரிந்தாலே நற்கதி கிடைக்கும் அவர்களுக்கு. பெண்கள் தனியாக தவம் செய்ய தேவையில்லை, கணவனுக்கு சேவை புரிந்தாலே போதும். அதாவது இந்த இடத்துல பெண்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ சன்னியாசம் என்பது ஆண்கள் மட்டும்தானா, பெண்களுக்கு அந்த உரிமை கிடையாதா அப்படின்னு தவறாக புரிஞ்சிக்கூடாது. அதாவது ஒரு குடும்பம் நடக்கணும்னா அதுக்கு பெண்கள் மிகப்பெரிய தேவை. ஒரு குடும்பத்துக்கு செய்கிற சேவையே பகவானுக்கு செய்கிற சேவை. நம்மளோட சாய் மோட்டிவேஷன் பதிவில் பல முறை சொல்லியிருக்கோம், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் ஸ்ரீ குரு சொல்கிறாரு. அதை கணவனுக்கு சேவை புரிந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது கணவனுக்குங்கிறது என்னது, அவங்களோட குடும்பத்திற்கு. நீ உன்னோட குடும்பத்தை பார்த்துக்கிட்டாலே போதும், அதுவே மிகப்பெரிய சேவை. பதி என்பவள் சேவையினால் எல்லா ஆசைகள் நிறைவேறும். அவளின் பதிவிரதா மகிமையினால் மகேசன் சந்தோஷம் அடைந்து அவளுக்கு நற்கதி கொடுப்பார். நீ உன்னோட இந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு நல்ல முறையில் நீ வாழ்ந்தாலே போதும். ஒழுக்கமாக நல்ல முறையில் நல்ல எண்ணங்களோட உன்னோட குடும்பத்தை நீ பார்த்துக்கிட்டாலே போதும், பகவான் சந்தோஷம் அடைவார், ஈசன் சந்தோஷம் அடைவார். உன்னோட பதிவிரதா மகிமையினால் மகேசன் சந்தோஷம் அடைந்து அவளுக்கு நற்கதி கொடுப்பார். அதனால் பெண்களுக்கு இது ஒன்றுதான் நல்வழி என்று வேதங்கள் கூறுகின்றன. வேதங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, பெண்கள் தனியாக தவம் புரிய தேவையில்லை, சன்னியாசம் மேற்கொள்ள தேவையில்லை. தன்னோட குடும்ப வாழ்க்கையிலிருந்து தன்னோட கணவனையும் குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும், அவங்களுக்கு இறைவன் நற்கதி கொடுப்பாங்க. ஆகையினால் பெண்களுக்கு இது ஒன்றுதான் நல்வழி என்று வேதங்கள் கூறுகின்றன. அதற்கு அவள், சுவாமி, நீங்கள் இரு காலங்களையும் அறிந்தவராதனால் அடுத்த பிறவியில் எனக்கு என்ன நடக்கும் என்று கூறுங்கள் என்று வேண்டினாள். அதை கேட்ட சுவாமிகள், அம்மா, உன்னுடைய வாழ்க்கை சுகமானதல்ல. முற்பிறவியில் போன ஜென்மத்தில் நீ ஒரு பசு மாட்டை காலால் உதைச்சிருக்க. உன் அண்டை வீடு, உன்னோட பக்கத்து வீட்டு தம்பதிகளை நீ பிரிச்சிருக்க. அதாவது இந்த புரணி பேசி சண்டைகள்லாம் மூட்டி அந்த மாதிரிலாம் செஞ்சு நீ பக்கத்து வீட்டு தம்பதிகள் கணவன் மனைவிகளை பிரித்து விட்டுருக்க, சண்டை மூட்டி விட்டுருக்க. இந்த இரண்டு தவறுகளை, இந்த இரண்டு வினைகள் மூலமாக பலன்கள் இப்பொழுது நீ அனுபவிச்சுட்டு இருக்க. இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிக்கிற கஷ்டங்களுக்கு எல்லாம் காரணம் என்னன்னா, போன ஜென்மத்தில் நீ செய்த இரண்டு பாவங்கள் தான். ஒன்று, நீ ஒரு பசுமாட்டை காலால் எட்டி உதைச்சிருக்க. இன்னொன்று, உன்னோட பக்கத்து வீட்டில் இருந்த கணவன் மனைவிகள் ஒரு தம்பதியை பிரித்து விட்டுருக்க. இந்த இரண்டு கெட்ட செயல்களால் தான் இந்த ஜென்மத்தில் நீ இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு தன்னோட தங்கையான ரத்னாவை பார்த்து சொல்கிறாரு.
இது எல்லாத்தையும் கேட்டால் அந்த ரத்னாங்கிற பெண், அந்த அவரோட தங்கையான அந்த பெண் வந்து, சுவாமி, அவர் அந்த அவங்க அண்ணன், ஆனாலும் அவர் வந்து இப்போ சன்னியாசம் பெற்றார், அதனால் அவங்க மரியாதையை சுவாமின்னே கூப்பிட்றாங்க. சுவாமி, என்னை வந்து மன்னிச்சிடுங்க, இந்த துன்பங்களிலிருந்து என்னை காப்பாற்றுங்கன்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறார். அப்பொழுது சுவாமிகள் அவளை தேற்றி, நீ கவலைப்படாதம்மா, அம்மா, உனக்கு வயது முதிர்ந்த காலத்தில்தான் உன் கணவன் உன்னை பிரிந்து செல்வான். அப்பொழுது உனக்கு தொழுநோய் வரும். நீ உடனே அமரஜ பீமா நதிக்கரையிலுள்ள கானகாப்பூர் சேத்திரத்திற்கு வா. அங்கே உனக்கு என் தரிசனம் கிடைக்கும். அங்குள்ள பாப வினோஷ சேத்திரத்தில் நீராடினால் உன் தொழுநோய் மறையும் என்று ஆறுதல் கூறி சீடர்களுடன் அங்கிருந்து புறப்பட்டு கோதாவரி நதியின் ஆரம்ப இடமான நாசிக்கை வந்தடைந்தார்கள். அவர் தன்னோட தங்கையான அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு இதனால் ஒரு சில கஷ்டங்கள்லாம் இந்த ஜென்மத்தில் நீ வந்து அனுபவிக்க போகிற. உன்னோட இறுதி காலத்தில் உன்னோட கணவன் உன்னை விட்டு வந்து பிரிஞ்சு போயிடுவான். அது மட்டும் இல்லாமல் உனக்கு தொழு நோயும் வரும். அந்த நேரத்தில் நீ வந்து என்ன பண்ணு, பீமா நதிக்கரையில் உள்ள கானகாப்பூர் என்ற சேத்திரத்திற்கு வா. நான் வந்து அங்கே இருப்பேன், என்னோட தரிசனம் உனக்கு கிடைக்கும். அங்கே பாப விமோசன தீர்த்தத்தில் வந்து நீராடி உன்னோட தொழுநோயெல்லாம் சரியாகும் அப்படின்னு ஆறுதல் கூறி தன்னோட சீடர்களோட அங்கேருந்து புறப்பட்டு கோதாவரி நதியின் ஆரம்ப இடமான நாசிக்கை வந்து அடைகிறாரு. கோதாவரி நதியோட ஆரம்ப இடம் நாசிக்கு. அப்படி அவர் போய் நாசிக்கை போய் சென்றடைகிறாங்க. நாசிக் வந்து போயிருப்பாங்க. ஷீரடி போகிறவங்க கொஞ்சம் பேர் வந்து போயிருக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஷீரடியிலேருந்து நாசிக் வந்து ஒரு 4 மணி நேரம் பயணம் தான் நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் போனதில்லை. ஆனால் ஷீரடி போகிறவங்க நாசிக் கூட வந்து போவாங்க. நம்ம அடுத்த முறை முடிஞ்சால் அந்த கோதாவரியின் ஆரம்ப இடமான நாசிக் போயிட்டு அந்த கோதாவரி பிறப்பு இடத்தையும் நம்ம போய் பார்க்கலாம். இப்போ தொடர்ந்து நாமதாரகன்ட்ட வந்து அந்த நாசிக்கோட மகிமை என்ன அப்படிங்கிறத வந்து நாமதாரகன் சித்த முனிவர் வந்து சொல்கிறாரு. அப்படி அவர் அந்த நாசிக்கோட அருமை என்ன அப்படின்னு சொல்கிறத நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த பதிவை இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி குரு சரித்திர கதைகள் நல்லா புரியுதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.